Welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் சிலபஸ் பேசிக்காக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா திரிகடுகம். திரிகடுகத்தில் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரை இருக்க எல்லா பாயிண்ட்ஸுமே மொத்தமாக தொகுத்து இந்த ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இம்பார்ட்டன்ட் லைன்ஸ் திரிகடுகத்துலேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். திரிகடுகம். திரிகடுகத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் நல்லாதனார். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். நல்லாதனார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருத்து என்னும் ஊரில் வந்து பிறந்திருக்காரு. நல்லாதனார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருத்து என்னும் ஊர். நல்லாதனாரை பாயிரம் எவ்வாறு குறிப்பிடுகிறது? ஆன்சர் செரு அடுதோள் நல்லாதன். நல்லாதனாரை பாயிரம் நூல் வந்து எவ்வாறு வந்து குறிப்பிடுது அப்படின்னா செரு அடுத்தோள் நல்லாதன். செரு அடுத்தோள் நல்லாதன் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் போர் வீரர். செரு அடுத்தோன் நல்லாதன் என்பதன் பொருள் வந்து போர் வீரர். திரிகடுகம் எந்த நூல்களுள் ஒன்று? ஆன்சர் பதினெண் கீழ்கணக்கு. திரிகடுகம் எந்த நூல்களுள் ஒன்று? ஆன்சர் பதினெண் கீழ்கணக்கு. திரிகடுகத்தில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் நூறு. திரி திரிகடுகத்தில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை வந்து நூறு. சுக்கு, மிளகு, திப்பிலி ஆன மருந்துக்கு திரிகடுகம் என்று பெயர். திரிகடுகம் என்பது சுக்கு, மிளகு, திப்பிலி ஆன மருந்துக்கு உரிய பெயர். இம்மருந்தை உண்ட மனிதர்களுக்கு உடல் நோய் நீங்கும். இதனை போன்றே ஒவ்வொரு திரிகடுக பாடலிலும் இடம்பெற்றுள்ள மூன்று கருத்தும் மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும். எட்டாவது பாயிண்ட், திரிகடுகத்தில் உள்ள எந்த கருத்துக்கள் கற்போரின் மனதில் உள்ள அறியாமையை வந்து போக்கும்? ஆன்சர் மூன்று அறக்கருத்துக்கள். திரிகடுகத்தில் குறிப்பிடப்படும் அறக்கருத்துக்கள் வந்து மூன்று மூன்று அறக்கருத்துக்கள். திரி என்றால் மூன்று, கடுகம் என்றால் காரம் என்பது பொருள். திரிகடுகத்தில் திரி என்பதன் பொருள் வந்து மூன்று, கடுகம் என்பதன் பொருள் வந்து காரம். சிக்ஸ்த்து ஓல்டு புக் தமிழில் திரிகடுக லைன்ஸ் பார்க்கலாம். உன் பொழுது நீராடி உண்டாலும் என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூவியம் என்பார் தொழில். இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து திரிகடுகம். ஆசிரியர் வந்து நல்லாதனார். இது வந்து ஓல்டு புக்கில் இருக்க பா லைன்ஸு கொடுத்து கேட்கலாம். திரிகடுகம் டாப்பிக்கில் இருக்கனால ஓல்டு புக்கு வந்து ரெஃபர் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஆனால் இந்த பாயிண்ட்ஸ் வந்து ஓல்டு புக்கில் இருந்து கூட கேட்டுடலாம். இந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நீராடிய பின் உண்ணுதல், பெரும்பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல், உடல் வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாது இருத்தல், இம்மூன்றும் மனம் மொழி மெய்களால் தூய்மை உடையவரின் செய்கைகளாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு அந்த அந்த மூன்று லைன் கருத்தில்.
ஸோ திரிகடுகம் அப்படின்னாலே மூணு மூணு கருத்துக்கள் வந்து சொல்லும். ஸோ அதே மாதிரி இந்த பாடல் வரியில நீராடிய பின் உண்ணுதல் என்ற கருத்தை வந்து சொல்லியிருக்கு. அதே மாதிரி பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல் அந்த லைன் அந்த கருத்தை வந்து சொல்லியிருக்கு. அதே மாதிரி எவ்வளவு வந்து வயது வந்து உடல் வாடி போனாலும் உடல் தளர்ந்து போனாலும் ஒழுக்க நெறியை வந்து தவறாமல் இருக்க வேண்டும், அதான் சான்றாண்மை குன்றாமை இருக்க வேண்டும் அப்படின்ற கருத்தை வந்து சொல்லியிருக்கு. ஸோ மூன்று கருத்துக்கள் இந்த லைனில் இடம்பெற்றிருக்கு. இந்நூல் வந்து எந்த அந்த வரி வந்து இடம்பெற்றிருக்குன்னா திரிகடுகத்தில் இடம்பெற்றிருக்கு. ஆசிரியர் வந்து நல்லாதனார். அடுத்த வரி பார்த்தீங்கன்னா இல்லார்கொன்றியும், இதுவும் சிக்ஸ்த்தில் தான் இருக்கு. இல்லார்கொன்றியும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிருக்கும் துன்புருவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தார்குல. இப்பாடல் வரி இடம்பெற்ற நூல் திரிகடுகம். ஆசிரியர் வந்து நல்லாதனார். இந்த லைன்ல என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். வறியவருக்கு பொருளை அளித்தல், இல்லார்கொன்றியும்னா வறியவருக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்து பொருட்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல். எதுவுமே வந்து நிலையானது கிடையாது அப்படின்றத உணர்ந்து ஒழுக்க நெறி நல்வழியில நிற்றல். எவ்வுரையும் எவ்வுயிரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல், யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாத துன்புறுத்தாத வாழ்க்கையை வந்து வாழணும். இந்த மூன்று கருத்துக்கள் தான் இந்த லைன்ல இடம்பெற்றிருக்கு. அடுத்த பாடல் வரி, முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையில்லான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. வரி இடம்பெற்ற நூல் வந்து திரிகடுகம். ஆசிரியர் வந்து நல்லாதனார். இந்த விளக்கம், இந்த மூணு விளக்கம் என்ன, மூணு கருத்து என்ன அந்த பாடலில் சொல்லியிருக்காங்கன்னா, அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு ஆகிய இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்றவை, பயனற்றவை. புதரில் விதைத்த விதை வந்து முளைக்காது, அதுபோல பயனற்றது. என்னன்னா அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன். அறம் அப்படின்னா அறம்னா பண்பு, அதாவது உயர்ந்த பண்பு, அடுத்தவங்களுக்கு உதவுறது, துன்பம் செய்யாமல் இருக்கிறது, அதான் நம்ம அறம் சொல்லுவோம். ஸோ அறம் தவறாமல் செயல்படும் ஆற்றல் இல்லாதவன். அதே மாதிரி பெற்ற தலைமை இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம். தவ வாழ்க்கை வந்து மேற்கொள்றது ஒழுக்க நெறியை கடைபிடிச்சவங்க மேற்கொண்டு அதற்கான பலன் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒழுக்கம் இல்லாமல் தவ வாழ்க்கை மேற்கொள்றது. அதே மாதிரி மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு. ஒழுக்கமே இல்லை ஒருத்தன்ட்ட வந்து அழகு இருக்குது, இது இது வந்து செல்லாது. இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா புதரில் விதைத்த விதைக்கு சமம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இருக்க லைன்ஸு. ஸோ வரி வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதில் எந்த லைன் வேணாலும் ரெண்டு லைன் கொடுத்து கேட்கலாம், இல்லாட்டி ஒரு லைன் கொடுத்து கேட்கலாம். ஆனால் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
இப்போ சொற்பொருள் பார்க்கலாம். உன் பொழுது அப்படின்னா உண்ணும் பொழுது, பெரினும் அப்படின்னா பெற்றாலும், பெரினும்னா பெற்றாலும், பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு, பால் பற்றி ஒரு பக்க சார்பு, தோல் வற்றி அப்படின்னா தோல் சுருங்கி, சாயினும் அப்படின்னா அழியினும், சான்றாண்மை அப்படின்னா அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமை அப்படின்னா குறையாது இருத்தல், தூயம் அப்படின்னா தூய்மை உடையோர், ஈயும்னா அழிக்கும், நில்லாமை அப்படின்னா நிலையாமை, நெறி அப்படின்னா வழி, நெறினா வழி, தூய்மை அப்படின்னா தூய தன்மை, தூய்மைனா தூய தன்மை, மாந்தர் மக்கள் மாக்கள், நிறை ஒழுக்கம் என்பது மேலான ஒழுக்கம், நிறைனா மேலான, ஸோ நிறை ஒழுக்கம்னா மேலான ஒழுக்கம், தோற்றாதான் அப்படின்னா கடைபிடிக்காதவன், வனப்புனா அழகு, தூறு அப்படின்னா புதர், வித்துனா விதை. திரிகடுகத்தின் நூல் பயன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். திரிகடுகம் பாடல்களில் உள்ள மூன்று அறக்கருத்தும் கற்போரின் மனத்தில் உள்ள அறியாமை நோயா அறியாமையாகிய நோயை போக்கி அவரை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்க செய்யும். அதாவது திரிகடுக நூலில் ஒவ்வொரு நூல் பாடல் வரியிலுமே பார்த்தீங்கன்னா மூன்று மூன்று கருத்துக்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம மூணு பாடல் வரி பார்த்தோம்ல, அதுலேருந்து தெரிஞ்சிருக்கும். இந்த மூன்று கருத்துக்கள் மக்களின் அறியாமையை நீக்கி அவர்களை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்க செய்யும். குன்றின் மேலிட்ட விளக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க அந்த ஒளி வந்து எல்லா பக்கமுமே வந்து வீசும். அந்த அளவுக்கு மக்களின் மனதில் உள்ள அறியாமை என்ற இருளை நீக்கி குன்றின் மேலிட்ட வெளிச்சத்தை போல தெரியப்படுத்தும் அப்படின்னா திரிகடுக நூலினுடைய பயன். ஓகேங்களா? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திரிகடுகத்தில் எல்லா பாயிண்ட்ஸ் தான் நம்ம பார்த்தோம். ஸோ சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இருக்கனால அந்த பாயிண்ட்ஸ் வந்து மொத்தமாக வந்து கொடுத்தாச்சு. ஸோ திரிகடுகத்துலேருந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் சிலபஸ் பேசிக்காக இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் ரெஃபர் பண்ணலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.